நம்ம தோட்டத்தில் நடவு செய்கிறதுக்காக கதலி வாழை கன்றுகள் நம்ம தோட்டத்திலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு ஊரில் போய் எடுத்தோம். இது ஒரு திசு வாழைக்கன்று, அதாவது கன்றுகளாக வாங்கி நட்டது. இப்போ அதிலிருந்து நம்ம இடைக்கன்று பிரித்து எடுத்தால் ஓரளவுக்கு நல்ல ஊக்கமாக வருங்கிறது தான். இது ஒரு செம்மண் பூமி. பொதுவாக திசு வாழைக்கன்றுகளில் வந்து அதிகமாக இடைக்கன்றுகள் வராது. சில மரங்களில் நாலு அல்லது ஐந்து வரும், சில மரங்களில் இடைக்கன்றே இருக்காது. இன்னொன்று, திசுவாழை கன்றுகள் பொதுவாக ஊக்கமாக வளர்ந்து வரும், நோய் தொற்று இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கன்று ஆறு ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கோம். செம்மண் நிலம்ங்கிறனாலையும் கதலி வாழைக்கன்றுகளை எளிதாக பிரித்து எடுக்கலாம். இன்னொன்று, வேர் வந்து முழுமை அடைஞ்சிருக்கிற கன்றுகளாக பார்த்து தான் எடுக்கணும். அனைத்து கன்றுகளுமே தரமாக தான் இருந்தது, அதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. இன்னொன்று, செம்மண் நிலத்தில் இருக்கிற கன்றுகளை நம்ம கொண்டு வந்து கரிசல் மண்ணில் நடுறோன்னா இன்னும் அந்த மாற்றுனால நல்லா வளர்ந்து வருங்கிறது ஒரு நம்பிக்கை. நடுறதுக்கு எட்டு ரூபா, கன்றின் விலை ஆறு ரூபான்னு. செவ்வாழை கன்று போலவே இதற்கும் நடுற செலவுங்கிறது பதினாலு ரூபா. கொண்டு வர செலவு ஒரு எட்நூறுரூபா டெம்போவில் கொண்டு வர்றது. நம்ம ஒரு ஐநூறு கன்று நடவு செஞ்சுருக்கோம்.